இந்த இடத்துல வந்து ஒருத்தர் வந்து நம்மளை பயங்கரமா லவ் பண்ணுவாங்க, பயங்கரமா நம்மளை செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்க மேல நம்ம வந்து லவ் கொட்டலைன்னா எப்படி மாகாபா?
கண்டிப்பா கொட்டி ஆகணுமா?
அவங்களுக்கான லவ், அவங்களுக்கான மரியாதை, அவங்களுக்கான செலிப்ரேஷனை இப்போ நம்ம எல்லாருமே சேர்ந்து பண்ண போறோம். அது என்ன ஏது அப்படின்றத ஏவியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இந்த குறளோட பொருள் இப்ப நம்ம கேட்க போற கதை. உளியோட வலிமை மட்டும் இல்ல, அதோட அடியை தாங்குற கல்லோட வலிமையும் சேர்த்து தான் ஒரு சிலையை உருவாக்குது. அந்த மாதிரி வலி தாங்குற மனுஷனோட வலிமை தான் ஒரு மனுஷனோட வெற்றி கதையை உருவாக்குது. பொதுவாக சின்ன பசங்கன்னா 4 பசங்களோட சேர்ந்து விளையாட போறதுல தான் ஆர்வம் காட்டுவாங்க. ஆனால் இவருக்கு 4 செவத்துக்குள்ள உக்காந்து மியூசிக் பண்றதுல தான் ஆர்வம் அதிகம் இருந்துச்சு. இசைன்றது இயற்கையோட மொழி. சிலருக்கு அதை கேட்க பிடிக்கும், சிலரால மட்டும்தான் அதை உருவாக்க முடியும். முதன் முதல்ல சின்னத்திரைக்குள்ளதான் நம்மால் கீபோர்டோட வந்தாரு. அவரோட விடாமுயற்சியால சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு போனார். தளபதி Vijay யோட தமிழன் ஒரு 19 வயசு சின்ன பையனுக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பு. கொஞ்சம் கூட பதட்டமே இல்லாம அதுல தன்னை நிரூபிச்சு இந்தியாஸ் யங்கஸ்ட் மியூசிக் டைரக்டர் ஆனார். அதன் பிறகு ஏறுமுகம்தாங்க. இவர் தொட்டாலே பாட்டெல்லாம் ஹிட்டுன்னு ஆனிச்சு. இவர் மியூசிக்கை எல்லாரும் கொண்டாடினாங்க. ஒரு கட்டத்துல ரொம்ப வேகமா உழைக்க ஆரம்பிச்சாருங்க. நிறைய படங்கள், ஒவ்வொரு படத்தையும் எடுத்து ராத்திரி பகல்னு பார்க்காம இசையமைச்சாரு. ஆனா அது எதுவும் அவருக்காக இல்லை, அவரோட அம்மாவுக்காக. உடம்பு முடியாம இருந்த அவரோட அம்மாவை ஏதாவது பண்ணி தான் கூடவே வச்சுக்கணும்னு உழைச்சிட்டே இருந்தார். ஒரு நாள் என் பேரை உலகம் சொல்லும், அன்னைக்கு நீ அதை கேட்பமான்னு சொன்னதை அவர் செஞ்சிருந்தாரு. ஆனா அதை கேட்க தான் அன்னைக்கு அவர் அம்மா அவர் கூட இல்லை. தாயோட இழப்பு அவரை சுக்குநூறா உடைச்சிடுச்சு. தாய் இழந்த பிள்ளையா இனி எதுவும் இல்லைன்னு இருந்தவருக்கு எல்லாமுமா கலைத்தாய் அரவணைச்சது. அவர் திரும்பவும் தொட்டாரு. அவர் விரல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை தொட்ட அந்த நொடி போன உசுறு அவருக்குள்ள திரும்ப வந்தது. மைனா D.Immanன்ற பெயரை பிராண்ட் ஆக்கிச்சு. ஒவ்வொரு அடியா வச்சு முன்னேறிட்டு இருந்தவரை ஒரே அடியில உச்சத்துக்கு கொண்டு போனுச்சு. விருதுகள் வந்து குவிஞ்சது, வாழ்த்துகள் வந்து நிறைஞ்சது. அவர் பேர் எல்லா இடத்துலையும் பரவி இருந்துச்சு. எல்லாம் நடந்தாலும் அவர் முழுமையடைஞ்சதா அவருக்கு தோணல. எல்லார் வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அவர் வாழ்க்கையோட அர்த்தம்.
என்ற சாங் கொடுத்து அடையாளப்படுத்தினது நீங்கள் தான்.
Wholeheartedly.
அதுக்காக.
வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
என்னோட
இமான்ஜி தான் என்னை முதல்ல முதல்ல ஒரு முக்கியமான பாடல் வாய்ப்பு கொடுத்தது வந்து இமான் சார் அவர்கள் தான்.
Singer சீசன் 1க்கு அப்புறம் என் பேர்ல நம்பிக்கை வச்சு என்னை தமிழ் திரையுலகத்துக்கு மருதமலை கணபதி
எல்லார் வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அவர் வாழ்க்கையோட அர்த்தம் அவருக்கு புரிஞ்ச அடுத்த நிமிஷத்துல இருந்து அது வரைக்கும் கேட்காத குரல்கள், பார்க்காத பெயர்கள் சினிமாவில் வந்துச்சு. பல பேர் கேட்கிற வரம் கொடுக்க கடவுள் ஒருத்தவனை தான் தேர்ந்தெடுப்பார். ஆமா, இவன் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் D.Imman. இது வெறும் பெயர் மட்டும் இல்லைங்க, இசைக்கான முகவரி.
எஸ் மக்களே, make some noise for the இசை உலகின் அண்ணாத்த, our very own D.Imman அவர்கள்.
Hey, thank you dear, thank you. அம்மாவுடைய ஃபோட்டோ காமிச்சாங்க. It's been years. அம்மா அப்பா ரெண்டு பேரும் எனக்கு பெரிய சப்போர்ட்டு ஆச்சு. 4.5 வயசுலேருந்து கீபோர்டு வாசிச்சிருக்கேன். அண்ட் 9th படிக்கும் போது ஃபஸ்ட்டு ரெக்கார்டிங் வாசிப்பாங்க. அம்மா ஒரு பெரிய சப்போர்ட்டு. அம்மா வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே நிறைய பாசிட்டிவிட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது முடிஞ்ச வரைக்கும் அடுத்தடுத்த சன்னதிக்கு எடுத்துகிட்டு போகணுன்றது தான் என்னுடைய மனசில் இருக்கிற விஷயமா இருக்குது. ஒவ்வொரு சிங்கர் அறிமுகமாகறவங்க அவங்க குடும்பமே இப்போ எத்தனையோ பேர் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தேன். அவங்க ஒவ்வொரு பாடல் ரிலீஸ் ஆகும்போது அவங்க பின்னாடி அவங்களுடைய குடும்பமே சந்தோஷப்படும். அவங்களுடைய ஃபேமிலிஸ், அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், அட்லீஸ்ட் ஒவ்வொரு சிங்கருக்கு பின்னாடி ஒரு 500-1000 பேர் இருப்பாங்க. ஸோ அந்த 500-1000 பேர் வந்து மொத்தமாக நீ நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியமாக இதில் வந்து பார்க்கணும். ஸோ அதுதான் முடிஞ்ச வரைக்கும் உங்களை சேர்த்துட்டு போகணும் அப்படின்னு தான் இசைத்துறையில் இருந்த வரைக்கும் அதுவாக இருந்தது. அப்புறம் இப்போ சமீபமாக 4 ஆண்டு காலங்களாக வந்து இந்த ஒரு ட்ரஸ்ட்டுன்ற விஷயத்தை ஆரம்பித்து இசையை தாண்டி நம்ம என்ன பண்ண முடியும், ஏதோ அந்த நேரத்தில் அவங்கள ஒரு சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு சின்ன புன்னகை அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த முடியறதுக்கு ஒரு சின்ன கருவியாக இருந்தோம்னா அதுவே ஒரு பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் இந்த பயணம் நடந்துட்டுருக்கு. அதுக்கு பெரிய வேராக இருந்தது, ஒரு அஸ்திவாரம் போட்டது தாய் தந்தை ரெண்டு பேருமே. ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அண்ட் இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இத்தனை வருஷமாக ஜீவிச்சுட்டு இருக்கிறதுக்கு என்னுடைய இசை குருஸ் எல்லாருமே காரணம். அண்ட் ஆரம்ப காலத்தில் ஒரு சின்ன பையன், 7-18 வயசு தான் அது, இவனுக்கெல்லாம் என்ன மியூசிக் தெரியும், அவனுக்கு எப்படி நம்ம நம்பி படம் கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து என்னை நம்பி கொடுத்த குட்டி பத்மினி அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி மறைந்த தயாரிப்பாளர் ஜிவி அவர்களாக இருக்கட்டும், என்னை முத முதல்ல நம்பி ஒரு படத்தை ஒப்படைத்த தளபதி Vijay அவர்களாக இருக்கட்டும், அவருடைய தந்தை எஸ்ஏசி அவர்களாக இருக்கட்டும், அந்த படத்துடைய இயக்குனராக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அது ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக வந்து பார்க்குறேன் நான். ஸோ அன்னிலேருந்து ஆச்சு இன்னைக்கு மோர் தென் ஒரு 125 ஃபிலிம்ஸ்க்கு மேலே இப்போது போயிட்டுருக்கு, ஜேர்னி போயிட்டுருக்கு. அண்ட் இந்த ஒரு பயணத்தில் ரொம்ப ஈஸியாக 150 Singers க்கு மேலே அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இறைவன் எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. அதில் நம்மளுடைய Super Singer மேடையிலேருந்து ஒரு 25, கண்டிப்பாக இதுக்கு மேலே கூட இருக்கும், பட் ஃபார் ஷுவர் நம்பர் சொல்கிறேன், 25+ வந்து ஈஸியாக இந்த மேடையிலேருந்தே இருக்கும். அண்ட் இந்த சீசன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். Because எனக்கு என் குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து இவ்வளோ சில்ட்ரனை கூட இருந்து அவங்கள நர்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அண்ட் அவங்களுடைய வளர்ச்சியிலேயே கூட இருந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அண்ட் எல்லாருமே என்னுடைய மகள்களாகவும் மகன்களாகவும் இருக்காங்க. ஸோ அதுக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இவ்வளோ பாசிட்டிவிட்டி இவங்க எல்லாருமே கொடுத்துருக்கீங்க, மக்களும் கொடுத்துருக்காங்கன்னு நினச்சி பார்க்கும்போது சந்தோஷம். நன்றியை சொல்ல வேறு வார்த்தை இல்லை. நன்றி.